வெறித்த பார்வையுடன் வீல்சேரில் உட்கார்ந்திருக்கும் கணவனை பார்த்தாள் விமலா. சுற்றிலும் மனித நடமாட்டம் நின்று போய் ஒரு சுழல் காற்றில் அவளும் சுரேந்தரும் மட்டும் சிக்கிக் கொண்டது போலவே செயலற்று நின்றாள். சுரேந்தரை கொண்டு வந்து விட்டவன் இவளிடம் அவசர அவசரமாக சில காகிதங்களில் கையெழுத்து வாங்கி கொண்டான். எதற்கு போடுகிறோம், ஏன் போடுகிறோம் என்று தெரியாமலே கையெழுத்து போட்ட அவளிடம் அவன், நான் ரிட்டர்ன் ஃப்ளைட்டிலேயே மலேசியா போறேன் மேடம், பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அவசரமாக கிளம்பினான். சார், என்னாச்சு இவருக்கு, ஏன் இப்படி இருக்கிறார், சொல்லிட்டு போங்க என்று அவனின் சட்டையை பிடித்தாள் விமலா. சட்டையிலிருந்து அவள் கைகளை விலக்கி, தெரியாது மேடம், காலையில வேலைக்கு வரலையேன்னு என்னை அவர் ரூமுக்கு போய் பார்க்க சொன்னாங்க. இப்ப இருக்கிற மாதிரியே தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க பக்கத்துல இருக்கிற டாக்டர் வந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலை அட்மிட் பண்ணணும்னு சொன்னாரு. ஹைதராபாத் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொன்னோம். அவங்க அங்கெல்லாம் அட்மிட் பண்ண வேண்டாம், அவர் பழைய கேஸ் ஹிஸ்டரியை எல்லாம் நமக்கு தெரியாது, அதனால உடனே சென்னைக்கு கூட்டிட்டு போய் உங்ககிட்ட ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. உங்களையும் ஏர்போர்ட்டுக்கு வர சொல்லிடுறோம்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் மேடம் எனக்கு தெரியும் என்று அவன் சொல்லிவிட்டு சிட்டாக பறந்து போய் விட்டான். ஏங்க, எந்த மருத்துவ உதவியும் கொடுக்காமையா கூட்டிட்டு வந்தீங்க? கசங்கிய சட்டையையும் சாய்ந்த தலையுமாக உட்கார்ந்திருந்த கணவனை பார்த்து அடக்க முடியாமல் கோபமும் அழுகையும் ஒரு சேர வந்து நின்றது விமலாவுக்கு. அவனோ பதில் சொல்லாமல் கூட ஓடிவிட்டான். சுற்றியிருந்த மனிதர்களும் விமான நிலைய இரைச்சலும் திடீரென்று இவள் முகத்தில் ஓங்கி அறைவது போல தோன்றியது. முதலுதவிக்கு விமான நிலையத்தில் இருந்தவர்களை அணுகினாள். அவர்கள் ஆம்புலன்ஸுக்கு ஏற்பாடு செய்தார்கள். உடனே பாரதி ராஜா மருத்துவமனைக்கு அழைத்து சென்று போய் அங்கே சில டெஸ்ட்களை எடுத்துக்கொண்டு அட்மிட் செய்ய சொன்னார்கள். ஆம்புலன்ஸ் பயணத்தின் போது அவன் கண்களை மூடி உறங்கிக் கொண்டு வருவது போல தோன்றியது. ஒரு பேச்சும் இல்லை அவனிடமிருந்து. ஐசியூவில் அட்மிட் செய்த பிறகு சிறிது நேரத்தில் வெளியே வந்த ஒரு மருத்துவர், அவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஷாக் ஏற்பட்டிருக்கணும், அல்லது நினைவுகளை பாதிக்கிற அளவு ஏதாவது சாப்பிட்டிருக்க வேண்டும். மென்டல் பிரேக் டவுன் ஆகியிருக்கு மேடம், என்ன காரணம்னு செக் பண்ணாதான் தெரியும். உயிருக்கு ஆபத்தில்லைமா, நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் விளக்கமாக பதில் சொல்லுங்க என்று விரைவாக பல கேள்விகளை கேட்டு அவருக்கு என்ன நடந்தது, அவருக்கு என்ன தேவை என தெரிந்து கொண்டார் டாக்டர். நடு இரவை நெருங்கி கொண்டிருந்தது. ஹாஸ்பிட்டல் நொடியும் பயணமும் சேர்ந்து அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது விமலாவுக்கு. சுரேந்தருக்கு மலேசியாவுக்கு போகவே விருப்பமில்லை. அவனை இந்த நிலைமைக்கு தள்ளியது இவள்தானே. எத்தனை முறை அவனை நச்சரித்திருப்பாள். அவனை வாட்டும் சொற்களை கொட்டிய வாய் இன்று கேவலை அடக்க முயன்று தோற்று கொண்டு போய் இருந்தது.
எவ்வளவு நாள் தான் எடுத்துக்க போறீங்க முடிவு செய்வதற்கு? இங்கே வாங்கினதை விட மூணு மடங்கு அதிக சம்பளம் கொடுக்கறாங்க. உங்களுக்கு வேலை போய் நாலு மாசத்துக்கு மேல் ஆகுது. இன்னைக்கு இன்டர்வியூக்கு போனீங்களே, என்ன ஆச்சு? மலேசியாவுக்கு போய் வேலை செய்ய உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்லை விமலா, உன்னையும் குழந்தைகளையும் விட்டுட்டு போகணுமா? நீயோ பேங்க்ல வேலை செய்கிற, அதையும் விடமாட்ட. நீ இங்கேயும் நான் அங்கேயும் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? நான் போகிற இடம் மலேசியாவில் பெரிய நகரத்தில் கூட இல்லை, சின்ன ஊர். ஹெட் ஆபீஸ் ஹைதராபாத்தில் இருக்கு. இந்த கம்பெனியை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே யாரும் வேலை பார்க்கலை. நீங்கள் என்ன கல்யாணம் கட்ட பொண்ணா பார்க்க போறீங்க? இல்லை வேலைக்கு போய் கம்பெனி தேடுறீங்களா? எதுக்கு யாரை தெரிஞ்சுக்கணும்? ஒரு ஒரு வேலைக்கும் உங்களை பிடிச்சி தள்ள வேண்டியதாக இருக்குது. சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்கன்னு எங்கள் அப்பா கட்டி கொடுத்தாரே, அவரை சொல்லணும். தேலாக கொட்டினாள். அவனும் அடிப்பட்டவனாக அவளையே பார்த்து கொண்டு, கொஞ்சம் பொறுமையாக இரு விமலா, நிச்சயமாக சென்னையிலேயே எனக்கு வேலை கிடைச்சிடும். இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதோ அதோன்னு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பழைய கம்பெனியில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா வேலையே போயிருக்காது. அவங்க பண்ணுற கலப்படத்துக்கு நான் எப்படி உடந்தையாக இருக்க முடியும்? நேர்மை நியாயம்னு ஜிஎம் கிட்ட சண்டை போட்டீங்க. அவங்க போயிட்டு வாங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வெந்த புண்ணில் மேலும் வேலை பாய்ச்சினாள். அவள் தொணத்தொணப்புக்கு பலன் கிடைத்திருந்தது. ரெண்டு நாள் கழித்து மாலை அவள் ஆஃபீஸில் இருந்து வந்தவுடன், அவங்க கிட்ட பேசிட்டேன் விமலா, ஒரு வாரத்தில் விசாவுக்கு ஏற்பாடு பண்ணிடுறதா சொன்னாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சென்னை வந்து போக அவங்களே டிக்கெட் தருவாங்களாம். ரெண்டு வார லீவில் வந்து போலாமாம் என்றான் மகிழ்ச்சியுடன். அவனை அழைத்து கொண்டாள். எல்லாம் விரைவில் நடந்தது. கிளம்பும் பொழுது இவனுக்குத்தான் கண்களில் நீர் தழும்பியது. விமலாவோ அவன் ஆறு மாதத்திற்கு பின் வரும்போது என்னென்ன வாங்க வேண்டும் என மனதில் ஒரு லிஸ்ட் தயாரித்து கொண்டிருந்தாள். விமான நிலையத்தில் குழந்தைகளை கட்டி அணைத்து ரெண்டு கன்னத்திலும் மாறி மாறி முத்தமிட்டு கொண்டு கிளம்பினான். கொலாம்பூர் போய் அங்கிருந்து பஸ்ஸில் கோலா கங்சர் போக வேண்டும். நான்கு மணி நேர பேருந்து பயணத்தின் பின் அவன் சென்றடைய வேண்டிய ஊர் போய் சேர்ந்தான். அங்கு வரவேற்க கம்பெனியை சேர்ந்த அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் ஜெயகிருஷ்ணா வந்திருந்தார். அவர் முன்பே தொலைபேசியில் பேசியிருந்ததால் அவரை சந்தித்து அவருடன் காரில் அவர்களுக்கான இருப்பிடத்துக்கு போனார்கள். அவர் தெலுங்கானாவை சேர்ந்தவர். அவர் அவனுக்காகவும் சேர்த்து சமைத்து வைத்திருந்தார். அவர் ரூமிலேயே அவன் உணவருந்திய பின் அவனுக்கான இடத்திற்கு அழைத்து சென்றார். அவர் ரூமிலிருந்து இரண்டு அறைகள் தள்ளி சுரேந்தருக்கான ஒரு ரூம். ஒரு பெரிய ஹாலிடே ரிசார்ட் கட்டும் பணி இவர்கள் கம்பெனிக்கு கிடைத்திருந்தது.
அழகிய கங்சர் நதிக்கு எதிரில் மிக நவீனமான அடுக்குமாடி கட்டடம். ஒரு படுக்கை அறை அல்லது இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட சிறு பயண விடுதிகள் கட்டும் பணி. அஸ்திவாரம் போடப்பட்ட நிலையில் பணிகள் விரைவாக நடைபெற்று கொண்டிருந்தன. பழைய ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வேலையை விட்டதால் அந்த இடத்துக்குத்தான் சுரேந்தர் அனுமதிக்கப்பட்டு இருந்தான். ஊரிலிருந்து சிறிது தொலைவில் தான் இந்த கட்டடம் எழுப்புவதற்கான அவர்கள் தங்கும் இடமும் சைட்டுக்கு அருகிலேயே அமைக்கப்பட்டிருந்தது. இரவு விமலாவிடம் மகிழ்ச்சியாக பேசினான். அவளுக்கோ இரட்டிப்பு மகிழ்ச்சி. எங்கே இவன் போய் இடம் பிடிக்கவில்லை என்று சொல்வானோ என்று பயந்து கொண்டிருந்தான். இரண்டு வாரம் போயிருக்கும். நடு இரவில் போன் வந்தது. படபடப்புடன் போனை எடுத்தாள். விமலா, நான் திரும்பி வந்துடுறேன். இங்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு, சுரேந்தர் நடுங்கிய குரலில் சொன்னான். ஐயோ, என்ன விஷயம் இப்படி நடு இரவில் ஃபோன் பண்றீங்க? இப்போதான் பண்ண முடிஞ்சது விமலா. இங்கே எல்லா விஷயமும் தப்பு தப்பாக இருக்கின்றது. இங்கே கன்ஸ்ட்ரக்ஷனில் பயங்கர தில்லுமுள்ளு நடக்குது. அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கட்டுமான வேலைக்கு வாங்காத சாமானுக்கெல்லாம் வாங்கியதாக என்னிடம் கையெழுத்து வாங்கிக் கொள்கிறான். நான் ஹைதராபாத்தில் மேலதிகாரிக்கு தகவல் சொல்வேன் என்றால் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, ஒழுங்கா கையெழுத்து போடு, இல்லைன்னா முந்தின ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு ஆன கதிதான் உனக்கும்னு மிரட்டுறான். முந்தின ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு என்ன நடந்ததுன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாலஞ்சு பேர் தான் இந்தியாவிலிருந்து வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்கிறது விமலா என்று ந நடுங்கிய குரலில் தழுதழுத்து சொன்னான். மற்றவங்க ம எல்லாம் மலாய்க்காரங்க, சைனீஸ். அவங்க கிட்ட என்னால் எதுவுமே கேட்க முடியலை. என்னங்க போய் ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே. இங்கே இருக்கிற நிலைமை புரிஞ்சுக்காம இப்படி பேசுறியே விமலா. நான் இப்போ அங்கே திரும்பி வரணும்னா கூட வர முடியாதபடி அவங்க என் பாஸ்போர்ட்டை எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உங்ககிட்ட யோசனை கேட்க ஃபோன் பண்ணா நீயும் இப்படி சொல்றியே என எரிச்சலுடன் பேசினான். அப்பொழுது விமலாவுக்கு டக்கென்று யோசனை வந்தது. பிறகு அவள் சொன்ன விஷயங்கள் தான் நீங்கள் செய்யும் நோட் பண்ண வேண்டிய விஷயமெல்லாம் எனக்கு மெயில் ஐடிக்கு அனுப்பிடுங்க என்று. அடுத்தடுத்து இரண்டு நாட்களுக்கு அவனுக்கு ஃபோன் போட்டு பேசினாள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்க, ஒரு ஆறு மாதம் கழிச்சு வருவீங்க இல்லையா, அப்போ திரும்பி போகாமல் இருந்துடுங்க. எல்லா இடத்துலையும் தான் கணக்கு வழக்கில் மோசடி பண்ணுறாங்க. விமலா, உனக்கு புரியலை, இவங்க பெரிய மோசடியாக பண்ணுறாங்க. எதுக்கு இருக்கட்டும்னு தான் கட்டுமானத்துக்கு எடுத்துக்கொள்ளும் இரும்பு ராடுகள், செங்கல், சிமெண்ட் மூட்டைகள் கணக்கை என் கம்ப்யூட்டரில் தனியாக நோட் பண்ணிக்கிட்டு வரேன். ஆனால் அவங்களுக்கு நான் இது மாதிரி பண்ணுறது தெரிஞ்சா கூட பெரிய ஆபத்து தான் என்பது போல நடந்த விஷயங்களை சொன்னான். அப்பொழுதுதான் அவளுக்கு தோன்றியது அங்கே அவனுக்கு உதவிக்கு யாருமே இல்லை என்று. இதை கேட்டதிலிருந்து விமலாவுக்கு உண்மையிலேயே குலை நடுங்க ஆரம்பித்து விட்டது. அடுத்து வந்த நாட்களில் அவன் பக்கத்தில் வேறு யாரோ இருந்தால் அவளுடன் தொலைபேசியில் பேசுவதையே தவிர்த்தான். அதனால் அவன் கூப்பிடும் பொழுது மட்டுமே அவளால் பேச முடிந்தது. கடைசியாக அவனுடன் பேசி இரண்டு நாள் ஆகியிருக்கும். அன்று மத்தியானம் ஹைதராபாத்திலிருந்து சுரேந்தருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் சென்னைக்கு ஒருவர் துணையுடன் அனுப்பி வைக்கிறோம் என்று போன் வந்த பொழுது கூட இந்த நிலைமையில் கணவனை பார்ப்போம் என்று அவள் நினைக்கவே இல்லை. விடியற்காலையில் அவளிடம் வந்து டாக்டர், நாங்க செடட்டிவ் கொடுத்து தூங்க வச்சிருக்கோமா, அதுதான் இப்போதைய நிலைமைக்கு சிறந்த நிவாரணி. நீங்க வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு சாப்பிட்டு வாங்க. காலையில் ஒரு இசிஜி எடுப்போம், வேற டெஸ்ட்களும் பண்ணுவோம். இன்னைக்கு முழுக்க அவரை செடேஷனில் தான் வைத்திருப்போம். கவலைப்படாமல் வீட்டுக்கு போயிட்டு வாங்க என்றார். வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகி விட்டு திரும்பி வந்த பின் டாக்டரை சந்தித்தாள் விமலா. அவரை அட்மிட் பண்ணவுடனே பிளட் சாம்பிள் எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுத்து இப்பொழுது ரிசல்ட்டும் வந்துடுச்சுமா. அவர் ரத்தத்தில் ஒருவித விஷத்தன்மை கலந்திருக்கு. அவர் இப்போ உயிருடன் இருப்பதே நீங்கள் செய்த அதிர்ஷ்டம்தான். அவர் மூளைக்கும் பாதிப்பு இருக்கக்கூடும். விஷத்தன்மையை போக்க மருந்து ட்ரிப்ஸில் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ரெக்கவரி இருக்கும். மெதுவாக அவர் நிலை சீரடைந்து நினைவும் திரும்பும். நீங்கள் அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். அவர் நல்ல முறையில் பேச ஆரம்பித்த பிறகுதான் என்ன நடந்தது என்று கேட்டு தெரிந்து கொள்ள முடியும் என்றார். ஒரு வாரம் அவளுக்கு ஒரு யுகமாகவே கழிந்தது. கண் விழிப்பதும் உறங்குவதுமாகவே இருந்தான். அவளை பார்த்ததும் ஏதும் பேசவில்லை, சிரிக்கவும் இல்லை. டாக்டர் குழந்தைகளை அழைத்து வர சொன்னார். குழந்தைகளை பார்த்ததும் முதல் முறையாக லேசாக மலர்ந்தான். முகம் கைகளை நகர்த்தி குழந்தைகளின் கைகளை வெகுவாக பிடித்து கொண்டான். கொஞ்சம் நம்பிக்கை பிறந்தது விமலாவுக்கு. போஸ்டில் ஒரு செக்கும் வேலையை விட்டு சுரேந்தரை நீக்கியதற்கான கடிதமும் வந்து சேர்ந்தது. அவன் உடல் நலமின்மையை காட்டி வேலை நீக்கம் செய்வதாக தெரிவித்திருந்தார்கள். இதை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை விமலா. அவர்களின் ஆபீஸுக்கு போன் பண்ணி பேசினாள். ஹெச்ஆரில் ஒருவர், நீங்கள் இது மாதிரி உடல்நலக் கோளாறு முன்னமே இருந்ததுன்னு எழுதி கொடுத்திருக்கீங்களே மேடம், எப்படி அவரை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலைக்கு வைத்து கொள்ள முடியும்? அவர் திடீரென்று மயங்கி விழுந்தால் யார் பொறுப்பேற்றுக்க முடியும் சொல்லுங்க நீங்களே என நறுக்கு தெரித்தாற் போல கேட்டார். சார், இதுக்கு முன்னாடி அவருக்கு இந்த மாதிரி வந்ததே இல்லை. நானே பயங்கர ஷாக்கில் இருந்தேன். மலேசியாவில் தான் ஏதோ நடந்திருக்கக்கூடும். நீங்கள் தான் மருத்துவ செலவை எல்லாம் ஏற்றுப்பீங்கன்னு நினைச்சேன். இப்படி வேலையை விட்டு அனுப்பிட்டீங்களே சார். கான்ட்ராக்ட் எல்லாம் போட்டுத்தானே வேலைக்கு எடுத்தீர்கள்? மேடம், நீங்களே ஏர்போர்ட்டில் எங்கள் ஆஃபீஸரிடம் இவருக்கு இது மாதிரி உடல் கோளாறு இரு முன்பே இருந்ததுன்னு எழுதி கொடுத்துருக்கீங்க, இப்போ இப்படி சொல்றீங்களே என தெளிவாக பேசினார் எதிர்முனையில் இருப்பவர். அப்பொழுதுதான் சகலமும் புரிந்தது விமலாவுக்கு. சூழ்ச்சியுடன் நடந்து கொள்வது அந்த கம்பெனிக்கு புதுசு இல்லை என்று தெரிந்து கொண்டாள்.
இப்பொழுது அவளுக்கு இருப்பதெல்லாம் கணவன் நல்ல விதமாக திரும்பி வர வேண்டும். இனி இவர்களிடம் பேசி பிரயோஜனமில்லை. மெல்ல மெல்ல சகஜ நிலைமைக்கு திரும்பி வந்தான் சுரேந்தர். பழைய நினைவுகள் கூடிய விரைவில் திரும்பிவிடும் என்று டாக்டர் நம்பிக்கை அளித்ததில் இரண்டு வாரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டியாந்து விட்டாள். திடீரென்று ஒரு நாள், விமலா, நான் கூல்ட்ரிங்க் குடித்த பிறகு எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலை என்றான். மலேசியாவில் நடந்தது அவனுக்கு நினைவுக்கு வருவது கண்டு மனம் நெகிழ்ந்து, எதை பற்றி சொல்றீங்க என்று அருகில் அமர்ந்து கேட்டாள். அந்த ஜெயகிருஷ்ணா அவன் ரூமுக்கு வான்னு என்னை கூப்பிட்டான். எனக்கு அங்கே போகவே பயமாக இருந்தது. நான் வரவில்லை என்று எவ்வளவோ சொல்லியும் முந்தின நாள்தான் என் லேப்டாப்பை என் அறைக்கு வந்து யாரோ பயன்படுத்தின மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம். ஏனென்றால் டேபிள் மேலே உள்ள பேப்பர்ஸ் கலைந்திருந்தது. அதனால் நான் கம்ப்யூட்டரில் கணக்கு வைத்திருப்பதை கண்டுபிடிச்சிருப்பானோன்னு நினச்சி உடம்பு சரியில்லை அப்புறம் வரேன்னு சொன்னேன். ஆனால் அவனோ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வந்துட்டு போய்விடு என்று சொன்னான். போனவுடன் ஒரு கிளாஸ்ல ஆரஞ்சு ஜூஸ் குடித்தான். நானும் தாகமாக இருந்தது என உடனே குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இங்கே ஆஸ்பத்திரியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு வந்தது. எப்படி சென்னை வந்தேன் என்று எனக்கு ஒன்றுமே ஞாபகமில்லை விமலா என்று சொன்னான். அப்பொழுதுதான் விமலாவுக்கு புரிந்தது. அவனை ஏர்போர்ட்டில் பார்த்த பொழுதே அவன் பெட்டியோ லேப்டாப்போ ஒன்றுமே கொண்டு வரவில்லை என நினைத்தாள். ஆனால் அவன் உடல் நிலை சரியாகி திரும்பி போவான் என்று நினைத்ததால் அதை பற்றி வந்தவனிடம் கேட்கவும் இல்லை. அதை கேட்கும் நிலைமையிலும் அவள் இல்லை. அவன் சொல்லிய விஷயங்கள் எல்லாத்தையும் அவள் முன்னமே கணவன் போனில் பேசிய பொழுதே கால் ரெக்கார்டெல்லாம் செய்து வைத்திருந்தாள். அவனும் மனைவியின் மெயில் ஐடிக்கு அவன் சேவ் செய்யும் டாக்குமெண்ட் சேவ் ஆகும்படி அவன் மெயில் ஐடியும் இருந்தது. அதனை எல்லாம் இப்பொழுது கம்பெனிக்கு அனுப்பி நஷ்ட ஈடு வேண்டும் என கேட்டு அவனின் மன உளைச்சலுக்கு வாங் வாங்கி கொண்டான். சுரேந்தர் மெல்ல மீண்டு பெரிய வேலை இல்லை எனினும் ஒரு சின்ன கம்பெனியில் பிடித்த வேலையில் சேர்ந்தான். ஆனால் மனதில் ஏற்பட்ட வடு மட்டுமே அவனுக்கு ஆறாமலே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து தினசரி பேப்பரில் மலேசியாவில் ஹாலிடே ரெசார்ட் கட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் கிடைத்த ஹைதராபாத் கம்பெனியில் வேலை பார்த்து வந்த தெலுங்கானாவை சேர்ந்த ஜெயகிருஷ்ணா என்பவர் மர்மமான முறையில் மரணம் அடைந்துள்ளார். மலேசிய போலீஸ் கம்பெனி தொழிலாளர்களிடம் தீவிர விசாரணை என நான்காவது பக்கத்தில் வந்திருந்தது. அந்த செய்தியை சுரேந்தர் பார்த்திருந்ததால் தான் அவனின் மனம் இப்பொழுது சற்று ஆறுதல் அடைந்தது. ஏனெனில் தனது உயிரே மிஞ்சிவிட்டது. இல்லையெனில் ஜெயகிருஷ்ணாவின் நிலைமைதான் தனக்கும் ஏற்பட்டு இருக்கும் என்று நினைத்து கொண்டான். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.